Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் கூகுள் பே, போன்பே யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆதார் இருந்தால் போதும், உங்களுடைய யூபிஐ பின் வந்து நீங்கள் ஈஸியாக ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம வீடியோவை பார்க்கலாம். அதாவது நாடு முழுவதும் கூகுள் பே, போன்பே போன்ற யூபிஐ செயலிகளை அதிகமாக மக்கள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பாக யூபிஐ செயலிகள் உதவியுடன் ஒருவருக்கொருவர் பணம் பரிமாற்றம் செய்வது, கடைக்கு சென்று வாங்கும் சிறிய ரக பொருட்களுக்கும் ஸ்கேன் செய்து பணம் வழங்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதிகரிச்சிட்டு வருது. அதுவும் ஒவ்வொரு யூபிஐ பரிவர்த்தனையையும் பாதுகாப்பானதாக 4 அல்லது 6 இலக்க யூபிஐ பின் வந்து பார்த்திங்கனாக்கா நம்பரை வந்து நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணணும். இந்த பின் நம்பர் சரியான பயனரால் பணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக யூபிஐ பின் நம்பரை அமைக்க டெபிட் கார்டு தேவைப்படும். அதாவது நீங்கள் உங்ககிட்ட வந்து டெபிட் கார்டு இருந்ததுன்னா, ஏடிஎம் கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பின் நம்பரை ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் தற்போது இந்த யூபிஐ செயல்முறையை வந்து முடிக்க ஆதார் கார்டு மட்டும் இருந்ததுன்னா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது யூபிஐ பின் நம்பரை வந்து ஆதார் கார்டு உதவியுடன் உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கியமாக உங்கள் வங்கி கணக்கு ஆதாருடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஆதார் வச்சு நீங்கள் வந்து பின் நம்பர் ஜென்ரேட் பண்ணணும் யூபிஐயில் அப்படின்னாக்கா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கூட ஆதார் வந்து லிங்க் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது பின் நம்பரை அமைப்பது எப்படின்னு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு பிடித்த கூகுள் பே, போன்பே, பேடிஎம், பீம் போன்ற யூபிஐ செயலி வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க உங்கள் மொபைலில். அடுத்தது அதில் வந்து இருக்கக்கூடிய ஆட் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கை வந்து தேர்வு செய்யணும். உங்களுக்கு எந்த பேங்க் வந்து செலக்ட் பண்ணலாம் அந்த பேங்க்கில் வங்கி கணக்கை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு இப்போது உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுடன் வங்கி கணக்கு தானாகவே இணைக்கப்படும். அடுத்தது யூபிஐ பின் நம்பர் வந்து அமைக்கும் விருப்பம் வரும்போது அதில் வந்து ஆதார் ஓடிபி அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. அதாவது ரெண்டு ஆப்ஷன் காட்டுவாங்க, ஆதார் ஓடிபி இல்லை வந்து டெபிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆதார் சூஸ் பண்ணீங்க. அடுத்தது உங்கள் ஆதார் எண்ணை வந்து உள்ளிடணும். பின்னர் உங்கள் ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு வரும். அதாவது ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்மிட் பண்ணிவிடுங்க. அதன் பின்னர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ணுறது உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். அதாவது 4 டிஜிட்டா 6 டிஜிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய 4 அல்லது 6 இலக்கங்களோட புதிய யூபிஐ பின் நம்பர் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உருவாக்கிட்டு நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூபிஐ பின் நம்பர் வந்து டெபிட் கார்டு இல்லாமல் வந்து ஈஸியாக வந்து உருவாக்கிக்கலாம். அதன் பின்பு நீங்கள் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் யூபிஐ வந்து யூஸ் பண்ணி உங்களோட பரிவர்த்தனை வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூகுள் பே செயலியில் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு வழியிலான பில் பேமெண்ட்டுகளுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்த போதிலும் நீங்கள் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு செய்யும் பரிவர்த்தனை அல்லது கடைக்காரர்கள் நீங்கள் செய்யும் வழக்கமான யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கூகுள் பே ஆப் மூலம் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி பில் பேமெண்ட் செய்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டணம் வசூலிக்கப்படும். கூகுள் பே வெளியிட்ட தகவலின்படி டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி செய்யப்படும் பில் பேமெண்ட்டுகளுக்கு அதன் இறுதி தொகையில் இருந்து 1% முதல் 5% கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலிண்டருக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் 1000 ரூபாய் அப்படின்னாக்கா உங்களுக்கு 1% வந்து கட்டணம் வசூலிக்கப்படும். அப்போ 1% அப்படிங்கும்போது நீங்கள் 10 ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் கட்டணமாக வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூபிஐ யூஸ் பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்து டெபிட் கார்டு இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஆதார் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பின் நம்பரை யூபிஐ ஈஸியாக நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.